Erode மாவட்டம் அந்தியூரில் இருந்து தேவர்மலை கிராமம் செல்லும் சாலை பழுதடைந்திருப்பதால் மாணவர்களுக்கு கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் இளங்கோபனிடம் கேட்கலாம். இளங்கோபன், இந்த சாலை சரியாக இல்லாததால் எந்த அளவிற்கு அப்பகுதி மக்களும் மாணவர்களும் பாதிப்பை சந்திக்கிறார்கள், இன்னல்களை சந்திக்கிறார்கள், விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அடுத்த வனப்பகுதியில் தேவர்மலை கிராமம் உள்ளது. இந்த தேவர்மலை கிராமத்தில் அரசு மேல்நிலை பகுதியில் செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் 400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் பகுதிக்கு சுற்றுலா பகுதியிலிருந்து மாணவ மாணவிகள் படித்து வரும் சூழ்நிலையில் கடந்த மாதம் தேவர்மலை செல்லும் சாலையில் சாலை அமைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போது பணிகள் நிறுத்தப்பட்ட நிலையில் கடந்த 10 நாட்களாக பஸ்கள் எதுவும் செல்லாத நிலையில் அந்த பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் டிராக்டரிலும் நடந்தும் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த பகுதியில் வனவளம் நிறைந்த பகுதியாக இருப்பதால் மாணவ மாணவிகள் அச்சத்துடன் செல்ல வேண்டிய உள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு அந்த பகுதிகளுக்கு பஸ் வசதி உடனடியாக பஸ் வசதி ஏற்படுத்த வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மோகன்ராஜ்.
மலை கிராமத்திற்கு செல்லும் சாலை பழுதடைந்து காணப்படுவதால் எந்த அளவிற்கு மாணவர்கள் கடும் இன்னல்களை சந்திக்கிறார்கள் என்பது குறித்த விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி இளங்கோவன்.